Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்ஸ் தான், பாட்டிலு. அதுக்கு கரெக்டாக பித்தளை மூடி போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி பாட்டில் போட்டிருந்தோம், மறுபடியும் இப்போ கிடைக்கவும் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் அதிலே வந்து வேறு வேறு கலர் இது டின்ட்டில் இருக்க மாதிரியான ஒரு ப்ளூ, ஆனந்தா கலரில் இருக்க மாதிரியான ப்ளூ கலரு. இப்போ இதில் ரெண்டு டைப், ரெண்டு இதில் வந்து சைஸ் வந்து பார்த்தோம்னா எல்லாமே ஒரே சைஸ் தான். 2 இன்ச்சு தான் சைஸ் வரக்கூடியது. நம்ம சின்ன சின்ன பொருள்லாம் இதில் பட்டை கிராம்பு இல்லை ஒரு ஏலக்காய் அதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி 4 கலர், ஒரே மாதிரி 4 பீஸ் இருக்குது. இதில் 4, அதில் 4 இருக்குது. ஒரு பீஸ் வந்து 300 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். மொத்தம் 8 பீஸ் இருக்குது. எத்தனை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து மரத்தில் உள்ள ஒரு மூடி தான். ஏதாவது மூடி வச்சுக்கிறதுக்குள்ள மூடி தான். ஆனால் இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு கட்டிங் போர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது, ஆடாமல் அசையாமல் அழுத்தமாக இருக்கக்கூடியது. கட்டிங் போர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சைஸும் நல்ல பெரிய சைஸ் தான். 10 இன்ச்சுக்கிட்ட சைஸ் வரக்கூடியது. உங்களுக்கு கட்டிங் போர்டாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த பீஸ் வந்து 1100 ரூபா, 1100ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பார்க்குறது வெங்கலத்தில் இருக்கக்கூடிய டம்ளர் தான். 2 டம்ளர் கிடச்சிச்சு ஒரே மாதிரி. ரொம்ப நமக்கு வந்து ஒரே மாதிரி கிடைக்காது இதெல்லாமே. கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன வித்தியாசங்கள் இல்லாமல் கிடைக்காது. ஓரளவு ஹைட் மேட்சாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த டம்ளர் வந்து ரெண்டும் 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 3 இன்ச்சு ஹைட் உள்ளது, ஒரு 200 ml கிட்ட பிடிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது சின்ன விளக்கு தான், மாட விளக்கு. சைஸ் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் தான் அது. 1.5 இன்ச்சு அந்த சைஸில் தான் வரும். ஆனால் நல்லா திக்னஸ் கனமாக உள்ளது. அந்த காலத்து விளக்கு கனமாக உள்ளது. இது ரெண்டும் வந்து 600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 600. அடுத்து இது ஏற்கனவே சைஸ் சொல்லிட்டேன், 3 இன்ச்சு சைஸ் உள்ளது அது டம்ளரு. அடுத்த பார்க்குறது ஒரு டிஃபன் பாக்ஸ் தான். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ். கிடைக்கவும் ஒரே மாதிரி கிடைக்கும். நம்ம வீட்டில் எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு சமமாக இருக்க மாதிரி ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருந்தது. ரெண்டு பாக்ஸ் இது ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசப்படும். லேசாக ஒரு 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 3-4 mm வித்தியாசப்படும். மற்றபடி பார்க்க டக்குன்னு பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் தெரியும். ரெண்டும் சமமாக உள்ளது தான். இந்த ரெண்டும் சேர்த்து 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1900ன்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு உள்ளது. அந்த அகலம் வந்து 4 இன்ச்சு உள்ளது.
மோஸ்ட்லி கிடைக்கிறதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். அடுத்து அதிலேயே வந்து குமிழ் தூக்குன்னு சொல்லக்கூடியது. நம்ம குமிழ் மூடியில் வந்து குமிழ் மாதிரி வச்சது. இதில் வந்து ஈயம் பூசி இருக்குது உள்ள. நம்ம மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் எதுவும் கொட்டி வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் டேபிளில் எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு, வெஞ்சனம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் இந்த குமிழ் தூக்கு ரொம்ப கிடைக்காதுங்க, எப்போயா தான் கிடைக்கும். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1600. அடுத்தது பார்க்குறது வந்து ஒரு கமண்டலம் சொல்லுவாங்க இல்லையா, தண்ணி வச்சுக்கிறதுக்கு உள்ளது. இந்த முனிவர்கள்லாம் வச்சுப்பாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளது. இது வந்து உங்களுக்கு 3 மெட்டல் உள்ளது. சென்டரில் வந்து காப்பரு, மேலேயும் கீழேயும் பித்தளை வெண்கலம் உள்ளது. இந்த பீஸ் வந்து 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து ஒரு 3.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, சின்ன சைஸ் தான். வித்தியாசமான பொருட்கள் அப்படிங்கிறதுல பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு துடுப்பும் ஒரு மோர் மத்தும் தான். இது முழுக்கவே ரோஸ்வுட் மரம். இந்த மரத்துக்கு தான் காசே. ஏன்னா ரோஸ்வுட்டில் அந்த கிடைக்கிறதில்ல. இது நல்லா திக்காக ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு துடுப்பு. இந்த துடுப்பு வந்து 1100 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. இது சைஸ் பெரிய சைஸ் துடுப்பு, அதனால் விலை கொடுத்தான். அதே மாதிரி மத்தும் உங்களுக்கு ஒரே மரத்தில் உள்ள மத்து, ஒரே மரத்தில் உள்ள ரோஸ்வுட் மரத்தில் ஒரே மரத்தில் உள்ள ஒரு மத்து. எந்த இடத்துலையும் ஜாயிண்டெல்லாம் கிடையாது. யூஸ்வலாக மற்ற அந்த ஒரு மரம் மத்து நல்லா விருப்பமாக கேட்குறதுனால நம்ம பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வரோம். அதுலேயும் ரோஸ்வுட் மரத்தில் ரொம்ப கிடைக்கிறது அரிது தான். இந்த பீஸ் வந்து ரோஸ்வுட் மரம் மத்து வந்து 2700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். துடுப்பு வந்து 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேன். மோஸ்ட்லி இது ரெண்டுமே சேர்ந்து வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நம்ம பேக் பண்ணுறதுக்கு. அதனால் சேர்ந்து வாங்குறவங்களுக்கு பார்த்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் நம்ம வாங்க கொடுக்குறோம். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய குண்டான் தான். நல்லா பால் காய்ச்சறது, டீ போடுறது அந்த மாதிரி பர்பஸ்க்கு கரெக்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ள சைஸ் இது. நல்லா 4 பேர் 5 பேருக்கு நல்லா டீ போடுறதுக்கு நல்லாவே கரெக்டாக இருக்கும். அதனால் பாதி அளவுக்கு தான் நம்ம வச்சு பால் காய்ச்சணும்னாலே போகிறோம். நல்லா பிடிக்கும். இது ஒன்று நல்லா உங்களுக்கு 1.5 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. நல்ல ஹெவி வெயிட் கூட உள்ளது. அந்த செட்டு வந்து ஒரு பீஸ் வந்து 1300 ரூபானா 2 பீஸும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். 2600 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க அந்த செட்டு. சைஸ் வந்து ஒன்று வந்து 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு உயரம் உள்ளது. அகலம் வந்து 7 இன்ச்சு உள்ளது. சின்ன சின்ன வித்தியாசம்தான் வரும் ரெண்டுக்குமே. அடுத்ததாக பார்க்குறதும் அடுக்கு சட்டி தான். பட் இது கொஞ்சம் சின்ன சைஸு. அதாவது வந்து அகலம் நல்லா அதே அகலம் தான் வரும், அந்த சட்டியோட அகலம் வரும். ஆனால் உயரம் கம்மியாக உள்ளது. அடுப்பில் வச்சு சமைக்கிறதுக்கும் யூஸ் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கூட்டுக்கிட்டு வைக்கிறதுக்கெலாம் வச்சுக்கலாம். சின்னது வந்து உங்களுக்கு 3 இன்ச்சு, பெருசு வந்து இதில் 4 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு உள்ளது. உயரம் வந்து 4 இன்ச்சுக்கு அகலம் 7 இன்ச்சு உள்ளது. அதிலே சின்னது வந்து 3 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு உள்ளது. இந்த பீஸ் வந்து ஒரு பீஸ் வந்து 1100 ரூபானா 2 பீஸும் 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 2200ன்னு விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன்.
அவங்கவுங்க பர்பஸ், இப்போ உயர குண்டானா இருந்தால் பால் காய்ச்சுற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குண்டாங்கிறது வெஞ்சனம் மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு சொம்பும் அதுக்கான ஒரு டம்ளர் தான். வெண்கல சொம்பு நல்ல கனமான சொம்பு. சொம்பே மட்டும் 1 கிலோ கிட்ட வரக்கூடியது, அந்த அளவுக்கு கனமாக இருக்கக்கூடிய சொம்பு. இந்த சொம்பு வந்து உங்களுக்கு 1400 ரூபானும் டம்ளர் வந்து 500 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறாங்க. ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்குறேன். 1900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். டம்ளர் வந்து 550 ரூபா வந்துடும் உங்களுக்கு. இது வந்து டம்ளரும் வெண்கல டம்ளர் வித்தியாசமான டம்ளர் வாட்டம் உள்ளது. தனியாக கொடுக்கல, ரெண்டும் சேர்த்து 1900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு பித்தளையில் உள்ள ஒரு தூக்குவாளி தான். நல்ல பெரிய சைஸு, நம்ம கட்டி சோறுலாம் கட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு சைஸ் இது. ரோஸ்வுட்டு புடி கொடுத்துருக்குறாங்க, நம்ம கைக்கு ஈஸியாக இருக்கணுங்கிற மாதிரி. கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு 7-8 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நல்லா நம்ம சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போகிற புளி சாதம் மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தூக்குவாளி வந்து 2900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 2900. உங்களுக்கு காப்பர் ரிவீட் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்து காப்பர் ரிவீட்டு. கண்டிஷன் நல்லா இருக்குது. பல பழப்போட உள்ள ஈயத்தோட கண்டிஷன் நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. பித்தளை பொருட்கள் எடுத்துகிட்டு வரது எல்லாமே வந்து ரொம்ப திருத்தம் பார்த்து செட்டியை விட்டு பாத்திரங்களை தான் எடுத்துகிட்டு வரோம் நம்ம. எல்லா பாத்திரமும் நம்ம கொடுக்குற பாத்திரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அவ்வளோ ஒரு கண்டிஷன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரேட்டு சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. இது நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது தான் இந்த பீஸு உங்களுக்கு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு காப்பரில் உள்ள ஒரு பானை தான். பானை தான் நம்ம ஈயம் பூசின பானை. நம்ம தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா புழங்காதது, அந்த காலத்து பீஸு. ஒரு இடத்துல கூட சொட்டை கிடையாது. பித்தளையில் உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, அது பற்ற வைக்கிறதெல்லாம். உள்ளே வந்து நல்லா திருத்தமாக ஈயம் இருக்குது. நல்லா வாய்ப்பகுதியிலையும் நல்லா கனமாக திக்காக கொடுத்துருக்குறாங்க. சைஸ் பெரிய சைஸ், இதுவுமே 7 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நம்ம மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் மேடையிலையும் வச்சுக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. 2700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2700. ஏற்கனவே ஒரு காப்பர் பானை போட்டோம், அதை பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள பித்தளை கிண்ணங்கள், வெள்ளை பித்தளை ஸ்டாண்டு. இந்த மாதிரி ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தோம், இப்போ கிடைக்கவும் மறுபடியும் போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு அஞ்சரை பெட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஒவ்வொரு கிண்ணமுமே தனியாக வாங்கினது தான். எல்லாமே பித்தளையில் உள்ள ஈயம் பூசின கிண்ணம், ஒரு 2.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. இது எல்லாமே எப்படின்னா உங்களுக்கு கிண்ணத்தோடலாம் எங்கேயுமே கிடைக்காது. இப்போ இந்த பீஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்னா அது வாங்கிட்டு வந்து ஒரு 3-4 மாதம் இருக்கும்னா கிண்ணம் கிடைக்காது. அதை வச்சுருந்து அதுக்கப்புறம் அதுக்கு கிண்ணம் கிடைக்கும் போது கரெக்டாக ஆட் பண்ணி அது செட்டு சேர்த்து தான் நம்ம அதை சேலுக்கு கொண்டு வரோம். ஏன்னா அங்கே கிடைக்கிறதுங்கிறது இந்த மாதிரி வெறும் இதுதான் கிடைக்கும். இந்த பீஸ் வந்து முழுக்க வெள்ளை பித்தளை. கழுவுன நல்லா தேய்ச்சி கழுவுனோம்னா நல்லா வெள்ளி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கிண்ணம் வந்து தனியாக நம்ம ஆட் பண்ணி இதோட சேர்த்து போட்டிருக்கோம். இந்த செட்டு வந்து 4200 ரூபா, 4200ன்னு விலை கொடுக்குறேங்க. நீங்களே பஜாருக்கு வந்து வாங்கினா கூட அந்த மாதிரி செட்டாக உங்களுக்கு கிடைக்காது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பெனிஃபிஷியலாக நம்ம பார்த்து பார்த்தா நம்ம ஒவ்வொரு பொருளையும் பார்த்து நம்ம அதை சேகரித்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இது வந்து 4200, 4200ங்க. அந்த வெள்ளப்பத்தில் ஸ்டாண்டும் 6 கிண்ணமும். அடுத்ததாக பார்க்குறது மரத்தில் உள்ள ஒரு சந்தன பிலா தான். இதுவும் ஒன்று வந்து ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. கோப்பை மாதிரி இருக்கக்கூடியது. எவ்வளோ அழகாக குடஞ்சி மரத்தில் செஞ்சு அதுக்கு அழகாக வெளியில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சைஸ் வந்து ஒரு 6 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு அந்த ரேஞ்சில் இருக்குது. 3 இன்ச்சு கிட்ட அகலம் இருக்குது. இந்த பீஸ் வந்து 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கப்பு, அதுக்கு உள்ள மூடி தான். அதுவும் வந்து ஒரு 300 ml பிடிக்கக்கூடிய சைஸில் இருக்கக்கூடியது. எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படியே தான் வரும். இந்த மாதிரி பொருட்கள் விருப்பப்படுறதுனால நம்ம வித்தியாசமான மங்கு பொருட்களை பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து நம்ம சேலுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுவும் அழகாக நல்லா மூடியோடு உள்ளது. ஒரு காஃபி டீயே குடிக்கிறோம், இல்லை அதில் ஒரு ஓட்ஸ் போட்டு அதை குடிக்கிறோம் அப்படின்னா அதில் ஹார்லிக்ஸ் போட்டு குடிக்கிறோம்னா அப்படியே அதை மூடியோடய அங்கே நம்ம பெட் பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு டைனிங் டேபிள் எடுத்து வைக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு மங்கு செட்டு தான். ரெண்டு செட்டும் ஒரே மாதிரி சைஸ் உள்ளது. ஒரு 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு அந்த சைஸ் உள்ளது. ஆனால் ஒன்று வந்து ஒரே கலர், க்ரீன் கலரில் ஒரே கலரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். எல்லாமே தெளிவாக திருத்தமாக இருக்கக்கூடியது. சின்ன சின்னது ஏதாவது இருக்கலாம், அது வந்து நம்ம மங்கு பாத்திரங்களை தவிர்க்க முடியாது. மோஸ்ட்லி கண்டிஷன் உள்ளே இருக்க கண்டிஷனை பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவோம். இது வந்து 2 கலர் உள்ளதுங்க. ஒயிட்டுக்கு ப்ளூ அந்த மாதிரியான 2 கலரில் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் இதில் எப்படி காமிச்சிருக்கேனோ அதே கண்டிஷனில் தான் வரும். இப்போ பச்சை கலர் மங்கு வந்து 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அந்த ஒயிட் வித் க்ரீன் வந்து வாங்குற இடத்துலேயே கூட அந்த மாதிரி டபுள் கலராக வர்றது, அது வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஆனால் சைஸ் வந்து ரெண்டுமே ஒரே சைஸ் தான். நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு வீடியோவுக்குமே பார்த்து பார்த்து தான் பொருட்கள் எடுத்துகிட்டு வந்து சேலுக்கு வச்சிட்ருக்கோம். தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லாவே ஆதரவு கொடுக்குறீங்க. அது எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ச்சியாக அவங்க சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.